அனைவர்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து உங்களது சகோதரன் சலீம். நான் ஏற்கனவே பார்ட் டூ என்கின்ற தலைப்பின் கீழ் தமிழகத்தில் இயங்கி வரக்கூடிய சட்டக்கல்வி ஸ்தாபனங்களில் மாணவர் சேர்க்கைக்கான விண்ணப்பங்களை எவ்வாறெல்லாம் தயாரிப்பது, அதில் கேட்கக்கூடிய தரவுகள் மற்றும் தகவல்கள் என்னென்ன, விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யும் பொழுது கையாள வேண்டிய நடைமுறைகள் என்னென்ன என்பது குறித்து தெளிவாக ஒரு காணொளி காட்சி பதிவின் மூலமாக பதிவிட்டிருந்தேன். அதில் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழ் சென்னை தரமணியில் இயங்கி வரக்கூடிய சீர்மிகு சட்டப்பள்ளியில் பயிற்றுவிக்கப்படும் ஐந்தாண்டு சீர்மிகு சட்டப்படிப்பு எனக்கூடிய ஆனர்ஸ் சட்டப்படிப்புகளுக்கும் மூன்றாண்டு சீர்மிகு சட்டப்படிப்பு எனக்கூடிய ஆனர்ஸ் சட்டப்படிப்புகளுக்குமான சேர்க்கைக்குரிய விண்ணப்பங்களை கையாள்வது என்பது குறித்து அதில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். மேற்படி சீர்மிகு சட்டக்கல்வி தவிர்த்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய இயல்பான சாதாரண ஐந்தாண்டு மற்றும் மூன்றாண்டு சட்டக்கல்வி குறித்தும் அதனுடைய சேர்க்கை மற்றும் விண்ணப்ப பூர்த்தி நடைமுறைகள் குறித்தும் அதில் இருக்கக்கூடிய அடிப்படை கூறுகள் குறித்தும் இந்த காணொலி காட்சியில் பார்ப்போம். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழாக தமிழகம் முழுவதுமாக இயங்கி வரக்கூடிய பதினைந்து அரசு சட்டக் கல்லூரிகளுக்கும் அதனுடன் இணைவு பெற்றிருக்கக்கூடிய எட்டுக்கும் மேற்பட்ட தனியார் சட்டக் கல்லூரிகளுக்கும் சேர்த்துதான் இந்த விதிமுறை. மேற்படி அனைத்து கல்லூரிகளும் ஐந்தாண்டு பிஏ எல்எல்பி எனக்கூடிய ஐந்தாண்டு சட்டப்படிப்பும் மூன்றாண்டு சட்டப்படிப்பு எல்எல்பி எனக்கூடிய சட்டப்படிப்பும் கொடுக்கப்பட்டு வருகின்றது. அதற்கான சேர்க்கை விண்ணப்பங்கள் அனைத்தும் மேற்படி தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் அரசு சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழாக இயங்கி வரக்கூடிய அதிகாரம் பெற்ற இணையதளத்தில் மட்டும்தான் அவைகளும் வெளியிடப்படும். அதன் பிறகு அது குறித்த செய்திகள் தமிழ் மற்றும் ஆங்கில நாளிதழ்களிலும் தொலைக்காட்சி சேனல்களிலும் அதே போன்று அனைத்து ஊடக தொடர்புகளிலும் வெளியிடப்படும். மேற்படி ஐந்தாண்டு மற்றும் மூன்றாண்டு சட்டப்படிப்புகளுக்கான விண்ணப்பங்களும் பூர்த்தி செய்யக்கூடிய நடைமுறை இதிலும் ஆஃப்லைன் இல்லை, ஆன்லைன் மட்டுமே. எனவே மாணவர்கள் கண்டிப்பாக ஆன்லைன் முறையில் மட்டுமே இதுக்கான விண்ணப்பங்களை தரவிறக்கம் செய்து அதில் கேட்கக்கூடிய விஷயங்களை அப்லோடிங் செய்து பதிவேற்றம் செய்ய வேண்டியது. மேற்படி ஐந்தாண்டு சட்டப்படிப்புகளுக்கு மேற்படி அனைத்து கல்லூரிகளிலும் பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்திருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய முழுமையான மதிப்பெண்களில் நாற்பத்தி ஐந்து சதவீத மதிப்பெண்களை எடுத்திருக்க வேண்டும். அதுதான் இதில் இருக்கக்கூடிய அடிப்படை கூறு. அதே போன்று மேற்படி ஐந்தாண்டு சட்டப்படிப்பு எனக்கூடிய பிஏ எல்எல்பி சட்டப்படிப்பில் பன்னிரெண்டாம் வகுப்பு பூர்த்தி அடைந்து செய்திருக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது ஆதி திராவிட, சீர்மரபினர், மலைவாழ் மக்கள் ஆகிய சகோதரர்கள் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தனித்த சிறப்பு அந்தஸ்தின் காரணமாக நாற்பது சதவீத மதிப்பெண்கள் எடுத்திருந்தாலே போதும், அவர்களுக்கான அடிப்படை விஷயம் அதில் பூர்த்தியாகிவிடும். ஆக மாணவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் எடுத்திருக்கக்கூடிய பொதுவான பிரிவின் கீழ் வர வேண்டுமென்றால் நாற்பத்தைந்து சதவீத மதிப்பெண்கள் எடுத்திருப்பது அவசியம். மற்ற சிறப்பு அந்தஸ்தின் கீழ் வரக்கூடிய மாணவர்கள் நாற்பது சதவீதமான மதிப்பெண்கள் மட்டும் எடுத்திருந்தால் போதுமானது. இதுதான் அடிப்படை கூறு. அதே போன்று மேற்படி கல்லூரிகள் பயிற்றுவிக்கப்படும் மூன்றாண்டு பிஏ மூன்றாண்டு எல்எல்பி எனக்கூடிய சட்டப்படிப்புக்கு தாங்கள் பயிற்றுவித்திருக்கக்கூடிய பல்கலை தேர்வில் பல்கலைக்கழகத்துடைய தேர்வில் மாணவர்கள் பொது பிரிவில் பங்கேற்க வேண்டும் என்றால் நாற்பத்தி ஐந்து சதவீதமான மதிப்பெண்களை பெற்றிருப்பது அவசியம். அதே போன்று ஆதி திராவிட மற்றும் மலைவாழ் மற்றும் சீர்மரபினர் ஆகிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தை பெற்ற மாணவர்கள் நாற்பது சதவீதமான மதிப்பெண்களை மட்டும் எடுத்திருந்தால் போதுமானது. இதுதான் மாணவர்கள் முதன் முதல முதல் முதல் கண்ணாக அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்வதற்கு உள்ளே நுழைவதற்கு அடிப்படை தகுதியாக இருக்கின்றது. அதன் பிறகு நாம் ஒவ்வொன்றாக அந்த மனுக்களை எப்படி போடுவது என்பது குறித்து பார்ப்போம். குறிப்பாக ஐந்தாண்டு சட்டக்கல்வி பயிலும் மாணவர்கள் அந்த இணையதளத்தில் ஐந்தாண்டு சட்டப்படிப்புகள் என்று தனியாக இருக்கும். அதில் இருக்கக்கூடிய அப்ளிகேஷனை மட்டுமே தரவிறக்கம் செய்து அதை மட்டுமே பதிவேற்றம் செய்ய வேண்டியது. இங்கே இருக்கக்கூடிய ஐந்தாண்டு ஆனர்ஸ் படிப்புகளுக்காக போட்டுட்டிங்கன்னா அப்புறம் இந்த கல்லூரிகளில் உங்களுக்கு இடமில்லாமல் போயிடும். ஆனர்ஸ் படிப்புகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு தனிப்பட்ட முறையில் அப்ளிகேஷனும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற இயல்பான சட்டப்படிப்புகளுக்கு ஐந்து ஆண்டுகளுக்குரிய தனித்த ஒரு ஃபார்மும் கொடுக்கப்படும். இதை ரெண்டுத்தையும் புரிதலுக்குட்பட்டு எதில் நம்ம போகிறோமோ அதில் தான் போடணும். சீர்மிகு சட்டக்கல்வியில் மனு தாக்கல் செய்துவிட்டு சாதாரண இயல்பான சட்டக்கல்வியில் நீங்கள் இடம் கிடைக்கும்னு நினச்சிங்கன்னா கிடைக்காது. இதுக்கு தனித்த ஒரு ஃபார்ம் இருக்கிறது, அதில் மட்டும்தான் இதை பூர்த்தி செய்து மாணவர்கள் சேர வேண்டும். அதே போல் சீர்மிகு சட்டக்கல்வியில் சேர வேண்டுமென்றால் அதுக்கு தனித்த ஃபார்ம் இருக்கிறது. இதில் பதிவேற்றம் பண்ணிவிட்டு அதில் இடம் கிடைக்குமான்னா கிடைக்காது. அதே போல் அதில் சேர்ந்துட்டு இதில் இடம் கிடைக்குமான்னா கிடைக்காது. இரண்டிற்கும் தனித்தனியான நடைமுறைகள், தனித்தனியான ஃபார்ம் அப்ளிகேஷன்கள். அதே போன்று மூன்றாண்டு சட்டப்படிப்புக்கும் அதே தான். ஆனர்ஸ்க்கு தனியான ஃபார்ம்ஸ், அது தனித்த விஷயம். இது மூன்றாண்டு இயல்பான மற்றும் சாதாரண சட்டப்படிப்புக்குரிய ஃபார்ம், இதுவும் தனித்தது போடும்போது. எனவே மாணவர்கள் குறிப்பாக பல்கலைக்கழக இணையத்திலிருந்து தரவிறக்கம் செய்யும் பொழுது அதை முழுமையாக கவனத்தில் கொள்ள வேண்டும். ஐந்தாண்டு இயல்பான சட்டப்படிப்பு என்றால் அது தனியாகவும் ஆனர்ஸ்க்கு தனியாகவும் இருக்கும். அதை கரெக்டாக செலக்ட் பண்ணி அதில் தான் நம்ம பூர்த்தி செய்ய வேண்டும். மூன்றாண்டு ஆனர்ஸுக்கும் ஆர்டினரிக்கும் தனித்தனியாக அப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அதுக்குள்ளே போய் தான் நம்ம அதை பூர்த்தி செய்ய வேண்டும். இதை மாணவர்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அதே போன்ற பொதுவாக ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ எல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷன் முறை வந்து விட்டதால் கண்டிப்பாக மாணவர்கள் தங்களுடைய சுயமான இமெயில் முகவரியை கண்டிப்பாக வைத்துக்கொள்ள வேண்டும். அது கம்பல்சரி. அவசரத்துக்கு போய் இமெயில் ஐடியை கிரியேட் பண்ணாமல் ஏதோ ப்ரௌசிங் சென்டருடைய, டிடிபி சென்டருடைய தனக்கு தெரிந்தவர்களுடைய நம்பரை கொடுத்துட்டிங்கன்னா அதன் பிறகு அந்த அப்ளிகேஷன் தாக்கல் பண்ணது, அது பிறகு இருக்கக்கூடிய அனைத்து நடைமுறைகளும் பொதுப்படையாக இமெயில் அடிப்படையில் தான் வரும். நீங்கள் வேறு யாரோதோ வேறு ஏதோ டிடிபி சென்டர்தோ அல்லது ப்ரௌசிங் சென்டர்தோ இமெயில் ஐடியை கொடுத்துட்டிங்கன்னா பல்கலைக்கழகத்துக்கும் உங்களுக்கும் இருக்கான தொடர்பு அருந்துவிடும். எனவே மாணவர்கள் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு முன்பாக உடனடியாக தங்களுக்குரிய தனித்த இமெயில் ஐடியை கிரியேட் செய்து வைத்துக்கொள்ள வேண்டும். இது கட்டாயம். அதே போல் பல்கலைக்கழகத்துடைய அனைத்து நடைமுறைகளும் வாட்ஸ்அப் செயலி மூலமாக வரக்கூடிய சூழல் இருப்பதால் மாணவர் வாட்ஸ்அப் வசதி கொண்ட ஒரு செல்போன் மற்றும் செல் எண்ணையும் கண்டிப்பாக தனித்து வைத்திருக்க வேண்டும். இதுவும் கட்டாயம். அதே போல் மாணவர்கள் தங்களுடைய புகைப்படத்தை எப்பயுமே நீங்கள் பதிவேற்றம் செய்து வச்சுக்கணும். அதே போல் உங்களுடைய கையெழுத்து போட்டு அதை ஃபோட்டோ எடுத்து முடிஞ்சு அதை ஸ்கேன் பண்ணியும் தாங்கள் தரவிறக்கம் செய்து எப்பயுமே ரெடியாக வச்சுக்கணும். ஐந்தாண்டு மற்றும் மூன்றாண்டு சட்டப்பள்ளி, அது சட்ட சீர்மிகு சட்டக்கல்வியாக இருந்தாலும் சரி, சாதாரண இயல்பாக சட்டக்கல்வியாக இருந்தாலும் எல்லாத்துக்கும் அடிப்படையாக உங்களுடைய பத்தாம் வகுப்பு சான்றிதழ்களும் பன்னிரெண்டாம் வகுப்பு சான்றிதழ்களும் கண்டிப்பாக தேவைப்படும். அதே போல் மூன்றாண்டு சட்டப்படிப்புனா உங்களுடைய டிகிரி கம்ப்ளீட்டட் கோர்ஸ் ஒன்று இருக்கும், அந்த அந்த கோர்ஸ் கம்ப்ளீட்டட் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கும், ப்ரொவிஷனல் சர்டிஃபிகேட்ஸ் இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் கையில் வச்சுக்கணும். இதை தாண்டி அதி முக்கியமான விஷயம்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். ஏன்னா பொது பிரிவில் இடம்பெறக்கூடிய மாணவர்கள் அவர்கள் ஈஸியாக உள்ளே போயிடுவாங்க. மற்ற மாணவர்கள் அனைவரும் சமுதாயம் சார்ந்து சமூக நீதி சார்ந்து இருக்கக்கூடிய இடஒதுக்கீடின் அடிப்படையில் தான் உள்ளே போக முடியும். அப்போ அவர் சார்ந்து இருக்கக்கூடிய சமூகம் சார்ந்து அவர்களுக்கு இடஒதுக்கீடு இயல்பாக வழங்கப்பட்டிருக்கிறது அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில். ஸோ இன்னென்ன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இன்னென்ன பிரிவை சார்ந்தவர்களுக்கு இவ்வளோ இவ்வளோ சதவீதம் என்று தனித்தனியாக இருப்பது. குறிப்பாக சிறுபான்மை இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் பிசி முஸ்லீம் என்று அழைக்கப்படுவார்கள். அந்த பிசி முஸ்லீம்களுக்கு மூன்று புள்ளி ஐந்து சதவீதம் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு இருக்கிறது. எனவே சட்டக்கல்வியிலும் அதுக்கான இடம் இருக்கிறது. எனவே நீங்கள் தாக்கல் செய்யும் பொழுதே அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நீங்கள் தாக்கல் செய்தால்தான், பதிவேற்றம் செய்தால்தான் உங்களுக்கு இந்த பிரிவின் கீழான சட்டக்கல்விக்கான சேர்க்கைக்கான இடம் ஒதுக்கீடு செய்யப்படும். அதே போல் சீர்மரபினர், ஆதி திராவிட சகோதரர்கள் மற்றும் இது போல் எஸ்சி எஸ்சி ஷெட்யூல் கேஸ்ட் பிரிவை சார்ந்த சகோதரர்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கிறது. அவர்களும் அவர்களுக்கான அந்த சமூக அந்தஸ்து குறிக்கக்கூடிய அந்த வகுப்பை சார்ந்த வகுப்பு சான்றிதழ் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை கண்டிப்பாக அவங்களும் தாக்கல் செய்ய வேண்டும். அதே போல் எம்பிசி அனைவர்களுக்கும் இது பொருந்தும். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒவ்வொரு குறிப்பிட்ட இடஒதுக்கீடு இருக்கின்றது. அதன் அடிப்படையில் மாணவர்கள் தாங்கள் எந்த இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் உள்ளே புக வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அதுக்கான கம்யூனிட்டி சான்றிதழை கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும். அது ரொம்ப முக்கியம். அதே போல் நமது தமிழகத்தில் மிகச்சிறந்த ஒரு திட்டமாக இருக்கக்கூடிய அரசு பள்ளிகளில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்திருக்கக்கூடிய மாணவர்களுக்கான இடஒதுக்கீடு, இது மிகச்சிறந்த ஒரு இடஒதுக்கீடு. இதுவும் சட்ட பல்கலைக்கழகத்தின் கீழான அனைத்து சட்டக்கல்வி சேர்க்கை மற்றும் இடஒதுக்கீடும் பின்பற்றுகிறது. அதன் அடிப்படையில் ஏழு சதவீத இடஒதுக்கீடு இந்த வகையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அளிக்கப்படுகின்றது. அப்போது நீங்கள் ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு படி வரை அரசு பள்ளிகளில் படித்தவர்கள் என்பதை நிரூபிப்பதற்கும் அதனை பல்கலைக்கழகங்கள் உறுதி செய்து ஆய்வு செய்து கொள்வதற்கும் உங்களை எமிஸ் நம்பர் என்கின்ற அந்த கல்வி மையத்துடைய அந்த வழிகாட்டி நம்பர் கண்டிப்பாக உங்களுடைய விண்ணப்பங்களில் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அப்படி பதிவேற்றம் செய்தால் மட்டும்தான் நீங்கள் பொது பிரிவில் வரவில்லை என்றாலும், உங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூகம் சார்பான இடஒதுக்கீட்டில் நீங்கள் வரவில்லை என்றாலும், நீங்கள் இந்த எமிஸ் நம்பரை போட்டிருந்தால் உங்களுடைய கட்டாப் மற்றும் தரவரிசை கரைசார சூழலாக இருந்தால் உங்களுக்கு இந்த ஏழு சதவீத இடஒதுக்கீட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. தப்பி தவறி எமிஸ் நம்பரை நீங்கள் போடாமல் விட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் அந்த ஏழு சதவீதமான இடஒதுக்கீடு வரக்கூடிய வாய்ப்பை தவறவிடக்கூடிய சூழலுக்கு அது கொண்டு சென்றுவிடும். அது ஒன்று. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிற்பாடு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு தான் எமிஸ் நம்பர் என்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு முன்பாக படித்த மாணவர்களுக்கு எமிஸ் நம்பர் என்கின்ற முறை இல்லை. இருந்தாலும் தாங்கள் பயின்ற ஒரு கல்வி நிலையத்திலிருந்து நீங்கள் ஒரு கல்வி சான்றிதழை பெற்று அதை மாவட்டத்துடைய முதன்மை கல்வி அலுவலரிடம் கொடுத்து அதற்கான சான்றிதழ் பெற்று வைத்து நீங்கள் அப்ளிகேஷனை ஃபில் பண்ணும்பொழுது, தரவேற்றம் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த சான்றிதழையும் சேர்த்து நீங்கள் தரவிறக்கம் செய்ய தரவேற்றம் செய்ய பதிவேற்றம் செய்ய வேண்டும். அப்படி செய்தால் மட்டும்தான் எமிஸ் நம்பர் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கான ஒரு சான்றிதழ் வந்துடும். அப்போ எமிஸ் நம்பர் இல்லைனாலும் எமிஸ் நம்பர் பெறக்கூடிய தகுதி இருக்கக்கூடிய நம்பர்கள் அந்த ஏழு சதவீத இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் வரக்கூடிய மாணவர்கள் பட்டியலில் நம்மளும் நுழைஞ்சிடுவோம். எனவே இது போன்ற அனைத்து அடிப்படை கூறுகளையும் ஒன்று ஒன்று ஒன்றா தெளிவாகவும் நேர்த்தியாகவும் நம்ம பார்த்து அப்ளிகேஷனை நம்ம பூர்த்தி செய்ய வேண்டும். அப்ளிகேஷனை பூர்த்தி பண்ணிட்ட பிறகும் உங்களுக்கான ஒரு அடையாள எண் தரப்படும். அப்ளிகேஷன் நீங்கள் பூர்த்தி செய்ததுக்கான உங்களுக்கு அடையாள எண் தரும். அந்த அடையாள எண்ணை நீங்கள் கம்பல்சரியாக பத்திரமா நீங்கள் சேமித்து வைக்க வேண்டும். அந்த அடையாள எண்ணு தான் பிற்பாடு சட்ட பல்கலைக்கழகத்துக்கும் உங்களுக்கும் நீங்கள் சேரப்போகக்கூடிய சட்டக்கல்விக்கும் தொடர்புகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அடையாள எண். எனவே அந்த எண்ணை ஏதோ ஒரு இடத்துல எழுதி வச்சு மறந்துட வேண்டிய சூழல் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக அந்த அடையாள எண்ணை மிகவும் பத்திரமாக ஏதாவது ஒரு தகவலை சேமித்து வைத்து அதனை எவ்வாறெல்லாம் நாம் நினைவுபடுத்தி கொள்ள முடியுமோ அவ்வாறாக நினைவுபடுத்தி கொள்ள வேண்டும். எப்பொழுது பல்கலைக்கழகங்கள் மற்றும் சட்டக்கல்வியிலிருந்து சட்டக்கல்லூரிகளிலிருந்து உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் அழைப்பு வருகின்றதோ, எப்பொழுதெல்லாம் நீங்கள் செல்லக்கூடிய சூழல் இருக்கிறோ அப்பெல்லாம் அந்த அப்ளிகேஷன் அப்லோடிங் நம்பர் உங்ககிட்ட கண்டிப்பாக கேட்பாங்க. அதுதான் பல்கலைக்கழகத்திற்கும் உங்களுக்குமான இணைப்பு பாலம். அதை சரியான முறையில் சேமித்து வைத்துக்கொண்டு நினைவு திறனோட அந்த எண்ணை நீங்கள் வைத்துக்கொள்ள வேண்டும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.